எல்லாருக்கும் வணக்கம். 11th international day of yoga, 11வது சர்வதேச yoga தினம். இந்த காலகட்டத்துல ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லா லெவல்லையும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதுலயும் முக்கியமா கார்பரேட் உலகில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, அதுக்கு yoga எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. கார்பரேட்ல வேலை செய்யற இளைஞர்கள் அவங்களுக்கு நாள் முழுக்க வேலை இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க கார்பரேட்ல இருக்கவங்களாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, ஹைபிரிட் சிஸ்டம் தானே, தினமும் ஆஃபீஸ் போக வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. காலையில லேட்டா லாகின் பண்ணணும், ராத்திரி முழுக்க முழுக்க வேலை செய்யணும், சாப்பாடு நேரம் எல்லாம் தப்பி போயிடும், அவங்களோட தூக்க நேரம் தப்பி போயிடும். அதனால அவங்களுடைய உடம்புல வரக்கூடிய பயாலஜிக்கல் சேஞ்சஸ் நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இந்த டாஸ்க் இவ்வளோ மணி நேரம் இந்த வாரத்துக்கு வேலை செய்யணும், இப்படி முடிக்கணும் அப்படிங்கிற டாஸ்க் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் தான் உருவாக்கும். முடிக்கணும், அதை கரெக்டா முடிக்கணும், நல்லா முடிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட சம்பளத்திலேயோ போனஸ்லயோ இதுல எல்லாம் பாதிப்பு வரும். நிறைய விஷயங்கள் இருக்கு அவங்களுக்கு. இதெல்லாமே ஸ்ட்ரெஸ் தான் அவங்களுக்கு. ஸ்ட்ரெஸ் இல்லாம யாருக்குமே வாழ்க்கை கிடையாது. எல்லாருக்குமே எல்லா லெவலையும் ஸ்ட்ரெஸ் உண்டு. ஸ்ட்ரெஸ் இல்லாம எந்த ஒரு மனுஷனும் இருக்க முடியாது. ஆனா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நாம ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கறத நமக்கு yoga சொல்லி கொடுக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்லயே நம்மளை நல்லா பரிமளிக்க வைக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஒண்ணு இருக்கு. நம்மளை நாமே டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் நம்மளை தாழ்த்திக்கிட்டு ஒரு மூலையில முடங்கி போற ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ்ல எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு yoga மூலமா நம்ம அதுல இருந்து வெளி வர்றது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம நாள் தோறும் ஹேண்டில் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்களை பண்றதுங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த yoga மகா கும்பத்துல. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முக்கியமான விஷயமா ஒரு நமக்கு இங்க சொல்லப்பட்டது பிராணாயாமா, பிரத்யாகார பயிற்சிகள். அது நமக்கு மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய ஹெல்ப் பண்ணும், நம்மளை நாமே அனலைஸ் பண்ணிக்கிறது நிறைய ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கறத சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு பெரிய ஒரு போராட்டம், மன போராட்டம் என்ன இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், எல்லாருமே நிறைய மார்க் வாங்கணும், எல்லாருமே இன்ஜினியர் ஆகணும், அல்லது எல்லாருமே நீட் எக்ஸாம் எழுதணும், எல்லாரும் பெரிய பொசிஷன்ல போய் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெற்றோர்களிடையேயும் ஆசிரியர்களிடையும் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய மன போராட்டத்தை கொடுக்கு. அதனால அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் தானாவே வந்துடும். படிக்கணும், பரீட்சை எழுதணும், மார்க் வாங்கணும். அது தவிர நம்ம சுத்தி இருக்கிற நம்மளோட கூட படிக்கிற மாணவர்கள்லாம் நல்ல மார்க் எடுத்துட்டு அவங்கள எப்படி கம்பீட் பண்றது, இந்த காம்படிஷன் உலகத்துல நிறைய பிரச்சனை காம்படிஷன்னாலே வருது இந்த மாணவர்களுக்கு.
இதை கோப்பப் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு yoga பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏன் பயம் வருது? தன்னம்பிக்கை போறதுனால. மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சு போயிடும். பயத்தினால படிக்கிறது ஞாபகம் வச்சுக்க முடியாம போகிறதுனால போய் பரீட்சையில எழுத முடியாம போகுது. So concentration, memory power, confidence, இந்த எல்லா விஷயங்களையும் yoga கொடுக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல மாணவர்கள் அவங்களுடைய எக்ஸாமை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எக்ஸாம் ஃபியர்னால அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ண வேண்டிய அவசியமும் வராது. ஸோ yoga நிச்சயமா மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய தற்கொலை பிரச்சனைகளை எல்லாம் தீர்வுக்கு கொண்டு வர ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாணவ சமுதாயத்துக்கு வேணுங்கிற மாதிரி யோகத்திலையும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை டிசைன் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாம் ஃபியரை எப்படி போக்குறது, பரீட்சைக்கு இருக்கக்கூடிய பயத்தை போக்குறதுக்குன்னே இருக்கக்கூடிய yoga பயிற்சிகள் எல்லாம் இருக்கு. அதையும் நிறைய நம்ம பாக்குறோம். அந்த பயிற்சிகளை எல்லாம் பண்ணினா மாணவர்கள் நல்லபடியா தேர்வு எழுதி அவங்க சக்சஸ்ஃபுல்லா லைஃப்ல வர முடியும். yoga அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் யோசிக்கிறது என்ன அப்படின்னா ஆசனம் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆசனம் பண்ணறதுக்கு எனக்கு முடியாதே, சிரசாசனமா, தலைகீழ நிக்கணுமா, கை இந்த காலை தூக்கி இந்த தோள் மேல, அந்த காலை தூக்கி இந்த தோள் மேல போடணுமா, இந்த பயத்தினாலே ஐயோ எனக்கெல்லாம் yoga வேண்டாப்பா, என்னாலாம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு பயந்துட்டு இருக்கிற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது மாறிட்டு வருதுன்னாலும் கூட யோகாங்கிறது ஆசனம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் எல்லார் மத்தியிலையும் இருக்கு. நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது யோகாங்கிறது ஆசனம் மட்டும் இல்லை. யோகத்துல நிறைய பயிற்சிகள் உண்டு. ஆசனம் அதுல ஒரு பகுதி தான். நம்மளுடைய உடம்ப செதுக்கிக்கிறது மூலமா நம்ம ஒரு நிலையில இருக்க முடியும். அதனால நம்மளால மூச்சை சரி பண்ண முடியும். அந்த மூச்சு பயிற்சி பண்றதுக்கு உடல் ஒரு அசைவில்லாத நிலையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆசனம் தேவைப்படுது. அதனால யோகத்துல ஆசனத்தையும் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆசனங்கிறதுக்கு பெயர்கள் எல்லாம் கொடுக்கல நம்மளோட முன்னோர்கள் முன்னாடி எல்லாம். பிற்காலத்துல நமக்கு தேவைப்படும் போது இந்த மாதிரி ஆசன பயிற்சிகள் எல்லாம் பண்ணினா நமக்கு உடல்ல வரக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்வுக்கு கொண்டு வர முடியுங்கிறதுனால நிறைய ரிஷிகள் வாழ்க்கை முறையில இருந்த ஆசனம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நமக்காக வேண்டி வகுத்து கொடுத்ததுதான் இந்த 84,000 இல்ல 84 லட்சம் வகைகள் இருக்கிற ஆசனங்கள்ல 84 முக்கியமான ஆசனங்கள். அதுல நமக்கு முக்கியமானதை மட்டும் பண்ணினாலே போதும், நம்மளால ஒரு நிலையில இருக்க முடியும். இந்த நிலையில இருந்து பிராணாயாமம் பண்ண முடியும், ரொம்ப நேரத்துக்கு சைலண்டா உட்கார முடியும், மெடிடேட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஆசனத்தை பண்ணக்கூடிய பயிற்சி பண்ணி அதுல நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலே ஆசனம்ங்கிறது போதுமானதா இருக்கும். yoga அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை முறை, ஆசனம் மட்டும் இல்லை, அது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நமக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் யோகாவை ஐக்கிய நாடுகள் சபையில yoga தினம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்ன போது 170 நாடுகள் உடனடியா ஏன் சப்போர்ட் பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடியில இருந்தே yoga பயிற்சி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, யோகாங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாமி விவேகானந்தர் நம்ம நாட்டிலிருந்து மேற்கத்திய நாடுகளுக்கு போய் ஆங்கிலேயர் நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலத்துல அங்க போய் நமக்காக வேண்டி நம்மளோட கலாச்சாரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லி, அங்க இருக்கிற மக்களுக்கு எடுத்து சொல்லி, நம்மளோட கலாச்சாரத்துல முக்கியமானது yoga பயிற்சி அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அவங்கள பயிற்சி பண்ண வச்சு அவர் பாதையை காமிச்சு கொடுத்தார். அதே வழியில நிறைய பெரியவர்கள் நம்ம நாட்டில இருந்து அங்க போய் நிறைய பேருக்கு yoga பயிற்சிகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மூலமா தான் மேற்கத்திய நாடுகள்ல நிறைய பேருக்கு யோகாங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தது. அதனால நமக்கு ரொம்ப வசதியா இருந்தது. இந்த yoga தினத்தை நமக்கு எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு கிடைச்சது. நல்ல விஷயம். நம்மளோட கலாச்சாரத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டான யோகாவை எல்லா நாடுகளும் பிராக்டிஸ் பண்றாங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் நமக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எக்ஸசைசஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஓடுவாங்க, ரன்னிங், வாக்கிங், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில இருந்துட்டு இருந்தது. அது தவிர கேம்ஸ், ஃபுட்பாலா இருக்கட்டும், இல்ல கிரிக்கெட்டா இருக்கட்டும், இல்ல வேற எந்த விளையாட்டு எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து அந்த விஷயங்கள்ல முன்னோடியா இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் மிஸ்ஸிங்கா இருந்தது. ஆசனா பண்றது மூலமாவும் பிராணாயாமா பண்றது மூலமாவும் அவங்களுக்கு ஃபோக்கஸ் கொண்டு வர முடிஞ்சுது. எக்ஸசைஸ் பண்ற போது ரேப்பிடா ரேண்டமா நிறைய மூமெண்ட்ஸை கொடுத்துடுவாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, இல்ல நடந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியல அப்படிங்கிற போது என்ன மிஸ்ஸிங் அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன். அந்த கான்சென்ட்ரேஷன், அந்த ஃபோக்கஸிங் கெப்பாசிட்டி yoga அவங்களுக்கு கொடுத்தது. அண்ட் ப்ரீதிங்கை கோப் அப் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியா இருந்ததுங்கிறதுனால யோகாவை ரொம்ப ஈஸியா அடாப்ட் பண்ணிட்டாங்க அவங்க. மேற்கத்திய நாடுகள்ல இன்னொரு விஷயமும் அவங்க நம்மளோட yoga மூலமா கவனிச்சது என்ன அப்படின்னா, yoga பண்ண பண்ண அவங்களுக்கு ஆற்றல் அதிகமானதே தவிர, எனர்ஜி கெயின் இருந்ததே தவிர எனர்ஜி லாஸ் இருக்கல, டயர்ட் ஆகல, அவங்களுக்கு டென்ஷன் வரல. எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும், கேஸ்பிங், நிறைய மூச்சு வாங்கும், அதுக்கு எதையாவது பண்ணறதுக்கு வேண்டி இருக்கும், ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், டயர்ட் ஆகிறதுக்கு வேற ஏதாவது பண்ணணும்னு எல்லாம் இருந்தது. ஆனா இது yoga பண்ணும்போது அவங்களுக்கு எனர்ஜி நிறைய கெயின் ஆச்சு, நிறைய ஆற்றல் அதிகமானதுனால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறதுனால அதை அவங்க தொடர்ந்து பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், நமக்கு பாரத நாட்டுல பிறந்தது yoga அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, பிறந்ததுன்னு சொல்ல முடியாது, நம்மளுடைய கலாச்சாரத்திலேயே இருக்கிறது yoga பயிற்சிகள். yoga அப்படிங்கிற விஷயத்த யாரும் நமக்கு தனியா கொண்டாந்து கண்டுபிடிச்சு எழுதி இதை பண்ணுங்க அப்படின்னு கொடுக்கல. நம்ம நாட்டுல நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலேயே yoga பயிற்சி முறையும் ஒன்னா இருந்தது. நமக்கு வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய வேதங்கள் கொடுத்திருக்கிற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு 6 தர்சனங்கள் அப்படின்னு 6 வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க நம்ம நாட்டுல, நம்மளுடைய கலாச்சாரத்துல. அதுல ஒரு தர்சனம் தான் யோக தர்சனம். இந்த யோக தர்சனத்தை நமக்கு தொகுத்து ஒரு சூத்திர வடிவில ஒரு லைன் 2 லைன், திருக்குறள் எப்படி நமக்கு 7 வார்த்தைகள் அமைஞ்சதோ அதே மாதிரி பதஞ்சலி மகரிஷி தொகுத்து கொடுத்தார், கோடிஃபை பண்ணி கொடுத்தார் சூத்திர வடிவில. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு அது வேணும், அவங்களுக்கு அது தேவைப்படும் அப்படிங்கிறத முன்னே ஏன் யோசிச்சு அந்த மாதிரி நமக்கு கோடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பதஞ்சலி மகரிஷி யோகாவை நமக்கு தொகுத்து கொடுத்தாரு, வாழ்க்கை தத்துவமா இருந்ததை நமக்கு கோடிஃபை பண்ணி கொடுத்தார் அப்படின்னாலும் சம்ஸ்கிருதத்துல இருந்த அந்த சூத்திரங்களுக்கு ஈக்குவலா இணையா தமிழ்லையும் திருமூலர் 3000 ஸ்லோகங்களை கொடுத்திருக்கார். பதஞ்சலி மகரிஷி என்ன சொல்லியிருக்காரோ அதே விஷயங்களை தமிழ்ல திருமூலர் கொடுத்திருக்கார். திருக்குறள்லையும் yoga பத்தி திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். எந்த மொழியா இருந்தாலும் எல்லா மொழியிலையும் யோகாவை பத்தின விஷயம் கண்டிப்பா நமக்கு கொடுத்திருக்காங்க. அதனால சம்ஸ்கிருதத்துல இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு பண்ணாம இருக்க வேண்டாம். தமிழ்லையும் இருக்கு, அதே விஷயங்களை தான் இங்க தமிழ்லையும் கொடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல நமக்கு இன்னும் சூக்ஷ்மமா நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க திருமூலர். சோ பதஞ்சலி மகரிஷியோட அந்த சூத்திரங்களை வச்சு அது மூலமா நமக்கு நிறைய ரிஷிமார்கள், நிறைய முனிவர்கள் பின்காலத்துல வந்து அவர் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காரோ அதுக்கு அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி நிறைய வழிமுறைகளை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காங்க. அது மாதிரிதான் நிறைய ஆசனங்கள் வந்திருக்கு, பிராணாயாம பயிற்சிகள் வந்திருக்கு, கிரியா பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளென்சிங் டெக்னிக்ஸ், நம்ம உடலுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை சுத்தப்படுத்தக்கூடிய டெக்னிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அது மூலமா மனசுல இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தப்படுத்துறது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது யோகாவை பதஞ்சலி மகரிஷி தொகுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடியில இருந்து எப்படி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையே yoga வாழ்க்கை முறை தான். அதுக்கு ஆப்டா தான் இந்த வருஷத்தினுடைய yoga டேனுடைய தீமும் கூட ஒன் எர்த் ஒன் ஹெல்த் அப்படிங்கிறது. ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்காக yoga அப்படின்னு நம்ம பண்ண ஆரம்பிச்சாலும் கூட ஆரோக்கியம்ங்கிறது வெறும் நம்மளுடைய உடம்பு நம்மளுடைய மனசு சம்பந்தப்பட்டது இல்லை இல்லையா?
எல்லாரோடையும் சம்மந்தப்பட்டது. நாம நல்லா இருக்கணும், நம்ம சுவாஸ்தமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட் நல்லா இருக்கணும், சுற்றுச்சூழல் சரியா இருக்கணும், நம்ம வீட்டுல இருக்கிற மற்றவர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம இருக்கணும், அவங்களும் ஆரோக்கியமா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயத்துல இருக்கிற மற்றவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், சமுதாயத்தோட நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லயும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். அப்போ நம் ஆரோக்கியம்ங்கிறது நம்ம மட்டும் சம்பந்தப்பட்டது இல்ல, இந்த சமுதாயமே ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியது. அதனாலதான் வசுதைவ குடும்பகம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி ஒன் எர்த் ஒன் ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தீம் கொடுத்துருக்காங்க. யோகாங்கிறது அதை பத்தி தான் நமக்கு சொல்லி கொடுக்கறது. வாழ்க்கை முறை அப்படின்னா என்னன்னா, நான் மட்டும் இல்ல, என்னோட தொடர் உடைய என்னுடைய குடும்பமும் என்னுடைய இன்னொரு எக்ஸ்டென்ஷன் தான், என்னுடைய ஒரு விரிவாக்கம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி குடும்பம்ங்கிறதும் இந்த சமுதாயத்தினுடைய ஒரு விரிவாக்கம் தான், சமுதாயத்துல ஒரு பகுதி தான் இந்த குடும்பம், அந்த சமுதாயமும் இந்த நாட்டுல ஒரு பகுதி, இந்த நாடுங்கிறது இந்த பிரபஞ்சத்துல ஒரு பகுதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இந்த இன்டர் கனெக்டட்னஸ் அந்த புரிஞ்சுக்க முடியும். அதுதான் ஒன்னஸ், அந்த ஒன்னஸ் தான் yoga நமக்கு சொல்லி கொடுக்குது. இந்த ஒருமை தத்துவம் அப்படிங்கறத தான் நமக்கு yoga சொல்லி கொடுக்குது. அந்த வாழ்க்கை முறையை நம்ம இங்க அடாப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எந்த விதமான ஆரோக்கியம் இல்லாத தன்மையும், அதாவது நமக்கு பிசிக்கலா எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க முடியும் தானாவே. ஏன் அப்படின்னா, நான் அழுதேன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா என்னை புரிஞ்சுக்க கூடியவங்க நம்ம ஃபேமிலியில இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க அழும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நான் உணர்ந்து அவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் போது எனக்கும் அவங்களுக்குமான தொடர்பு அங்க எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது, நமக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் வரும்போது, இன்டர் கனெக்டட்னஸ் வரும்போது ஆறுதல் சொல்லிக்க முடியும். அப்ப நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை ஷேர் பண்ணுவோம். இல்லாம நான் அப்படிதான், நீ அப்படிதான், எப்படியோ இருந்துட்டு போ, நீ வேற நான் வேற அப்படின்னு சொன்னோம்னா அங்க நெகட்டிவிட்டி நிறைய ஆயிடும், சண்டை தான் அதிகமாகும். அது அதிகமாக ஆக நமக்குள்ள வேறுபாடு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளால ஆரோக்கியமா இருக்க முடியாது. மனசு ஒரு நிலைப்படுத்தப்பட முடியாது அந்த இடத்துல. அப்ப மனசு ஒரு நிலைப்படுகாத போது நம்மளால நம்மளோட மூச்சையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாது. மூச்சு காற்று மூலமா நம்மளோட பிராண சக்தியை நம்மளால கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியாது. பிராண சக்தி ஃப்ரீயா நம்ம உடம்புல மூவ் ஆனா மட்டும்தான் நம்மளுடைய எல்லா உறுப்புகளும் சரியா இயங்கும். அப்போதான் நமக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அதனால நம்மளுடைய வாழ்க்கை முறைங்கிறது தான் நம்மளோட ஹெல்த்தை பாக்குது. அந்த ஒன்னஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த தீமை வச்சிருக்காங்க. அதுதான் yoga. நம்ம பாரத கலாச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க விஷயமும் அதுதான். சோ yoga நம்மளோட கலாச்சாரத்தோட பிறந்ததுன்னு சொல்லறதுக்கு முடியாது, நம்மளோட ஒன்னா சேர்ந்து வந்தது, நம்ம கலாச்சாரத்துல இருக்கிற ஒரு விஷயம். சோ யாரும் அதை தனியா எடுத்து நமக்கு பிரிச்சு கொடுக்கல. இந்த ஒன்னஸ், வாழ்க்கை முறை, வாழ்க்கை தத்துவம் yoga அப்படின்னாலும் கூட நமக்கு முதல் முதல்ல நம்ம ஆரம்பிக்க வேண்டிய விஷயம் ஆசனத்துல இருந்து தான் இருக்கு. ஏன்னா ஒரு கிளாஸ்ல உட்கார்ந்துருக்கோம், இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நம்மளால நிமிர்ந்து முதுக நேரா வச்சு உட்கார முடியறது இல்ல. நம்மளோட பிரீதிங்கை நம்மளால ஒரு ஸ்டடி மூமெண்ட்டுக்கு கொண்டு வர முடியறது இல்ல. ஏன்னா மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி அலப்பாயிர மனசை கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா நாம நம்மளோட மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கணும். மூச்சு கவனிக்கணும், மூச்சு சீரா இருக்கணும் அப்படின்னா நம்ம நிமிர்ந்து உட்காரணும், முதுகெலும்பு நேரா இருக்கணும். அப்பதான் நம்மளுடைய நுரையீரல் நேரா இருக்கும். அதை ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த ஒன்னஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த தீமுக்கு ஆப்டா கரெக்டா ஒன் எர்த் ஒன் ஹெல்த்துங்கிறத நம்மளால அச்சீவ் பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியும். yoga அப்படின்னா இந்த yoga டேல மட்டும் பண்ற 21ஆம் தேதி ஜூன் மாசம் மட்டும் பண்ற ஒரு ஈவெண்டா எல்லாரும் பண்றாங்க நானும் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம தினமும் 1 மணி நேரம் ஆசனம் பிராணாயாமத்துக்கு ஒதுக்கிட்டு நாம மற்றவங்களோட எப்படி ஒன்றிணைஞ்சு வாழறோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ற ஒரு விஷயமாவும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா 24 மணி நேரமும் நம்ம தொடர்ந்து யோக பயிற்சியில ஈடுபட முடியும். அப்படி ஈடுபட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முறையாவே நமக்கு யோக தத்துவம் அமைஞ்சிடும். எல்லாரும் ஆசனம் பிராணாயாமத்திலிருந்து ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாம யோகால பதஞ்சலி மகரிஷி கொடுத்திருக்கிற யம நியமா அப்படின்னு 10 விதிகள் இருக்கு. கடமைகள், விதிமுறைகள். அந்த விதிமுறைகளையும் கடமைகளையும் நாம கடைபிடிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான ஹெல்த் ப்ராப்ளமும் வராம பாத்துக்க முடியும். நம்ம மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்க முடியும். அவங்களும் நம்ம கூட இணைஞ்சு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க நம்மளை பார்த்தாலே. ஸோ சொல்லி கொடுக்கறத விட செஞ்சு உதாரணமா இருக்கிறது, எடுத்துக்காட்டா இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நம்ம எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.